எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான தோசையும் உருளைக்கிழங்கு பல்லையும் தான் செய்ய போகிறோம். நைட்டு பார்த்தீங்கன்னா தூங்கும் போது காலையில் என்ன டிஃபன் செய்யறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கினே இருந்தேனா, சரி ஒரு 10:30 மணி இருக்கும், வந்து தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துக்கலாம் அப்படின்னு வந்தப்போ சரி டிஃபனுக்கு வந்து ஊற வச்சுட்டு போயிடலாம், காலையில் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஊற வச்சதுனால நான் அரிசிலாம் ஊற வச்சது வந்து வீடியோ எடுக்க முடியல. சரி இதை வந்து நம்ம வீடியோவாக எடுத்து போட்டால் உங்களுக்கும் கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக ஒரு தோசை செஞ்சு சாப்பிடுவீங்களா அப்படின்றதுனால தான் இப்போ வீடியோவை எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து நான் 3 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த தோசைக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் வந்து நான் 3 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ரேஷன் பச்சரிசி தான். இதே டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து நான் உளுந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம். இது ரெண்டும் சேர்த்து நான் நைட்டே அரிசி பருப்பு எல்லாம் ஒன்றா ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். இதுதான் இப்போ நம்ம தோசைக்கு தேவையான பொருள் வந்து. இப்போ நம்ம மாவை அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம மிக்சிலேயே வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன் நான். இது ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அரிசியும் வந்து மிக்சிலேயே அரைச்சிக்கலாம்.
முதல்ல உளுந்தம் பருப்பு.
ஆமாம், உளுந்து அரைச்சிட்டேன். நம்ம அரிசியில் வந்து எடுத்து வச்சுக்கிற தயிரும் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், அரிசியும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இதையும் உளுந்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உடனே அரைச்சி செய்கிறதுனால கொஞ்சம் சோடா உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துடணும். ஏன்னா நம்ம தனித்தனியாக அரைச்சதுனால அரிசி மாவும் உளுந்து வந்து நல்லா கலந்து விடணும். தோசைக்கு வந்து நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு நல்லா பெரிய பெரிய சைஸ் வந்து வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பொடி பொடியாக வந்து நசுக்கி எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3-4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த இதுக்கு வந்து வெங்காயம் வந்து நிறையா சேர்க்கணும். உருளைக்கிழங்கு பல்லைக்கெல்லாம் வெங்காயம் அதிகமாக போட்டால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். பருப்புலாம் நல்லா வறுந்துடுச்சு. ஒரு 6-7 பல் பூண்டு வந்து நான் இடித்து எடுத்துக்கிட்டேன். அந்த பூண்டு சேர்த்துக்கலாம்.
தோலோடவா?
தோல் இல்லாமல் பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வந்து வறுந்து வரட்டும். ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால பூண்டும் பெருங்காயமும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும்.
பெருங்காயம் போட்டியா?
இன்னும் இல்லை, போடணும். வெங்காயம்லாம் சேர்த்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
ஓ, அது போடுறதால பெருங்காயம் போடுறதா?
ஆமாம், பூண்டு வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிட்டு கீறி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து இப்போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு வந்து நான் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்குக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி கொடுக்கணுமா?
ரொம்ப கலர் மாறுற அளவுக்கெல்லாம் வதங்க வேணாம் உருளைக்கிழங்குக்கெல்லாம். கொஞ்சம் வந்து இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வதங்கினா தான் அந்த வெங்காயத்தோட நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். ஓகே ஓகே.
நறுக்கு நறுக்குன்னு ஓரளவுக்கு.
இல்லை, நிறைய முறை வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டாங்கல்ல, அது கேட்டேன்.
அது இதுக்கு உருளைக்கிழங்குக்கு வந்து அந்த மாதிரி வதக்க மாட்டோம்ல எப்போவுமே.
இது கண்ணாடி பதம். இந்த கண்ணாடி பதமா?
ஆமாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
ம்.
அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலலாம் வந்து உருளைக்கிழங்கு அப்படியே கூழ் மாதிரி கசக்கிட்டு பண்ணால் அவ்வளோ பிடிக்காது. கொஞ்சம் உருளைக்கிழங்கோடு இருக்கணும், சின்ன சின்ன பீஸாக.
ஈஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கூழ் மாதிரி இது பண்ணிட்டா எப்படி இருக்கும்?
அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆமாம், இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வெங்காயத்துக்கு வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம் பார்த்துட்டு. இப்போ கொஞ்சமாக தண்ணி அலசி அந்த உருளைக்கிழங்கு பாத்திரத்துலேயே கொஞ்சமாக ஊற்றிடுவோம்.
இது உருளைக்கிழங்கு பூரி மசால் மாதிரி இருக்குது.
மசாலா தோசைக்கு இது கட்டியாக இருக்கணும்ல, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
ஓ ஓ ஓ. ம் ம் ம்.
போதும். இதை நல்லா கொதித்து கட்டியாக வரணும்ல.
இதில் மசாலா எதுவும் சேர்க்கறது இல்லையா? மிளகாத்தூள்.
ஆஹா, பச்சை மிளகா மட்டும் போதும் காரத்துக்கு.
ம். இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
Okay okay.
நல்லா கொதித்து கட்டியாக வரட்டும். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சுட சுட தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடேறிடுச்சு. கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சுட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றினா ரொம்ப நல்லா வரும்.
வெங்காயம் போட தேவை தேய்க்கிறது இல்லையா?
அதுவும் தேய்ப்பேன். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா தேய்ச்சிட்டு தோசை ஊற்றினா நல்லா சூப்பராக வரும் மொறு மொறுன்னு.
ம். இது மெல்லிசா ஊற்றுறதா?
ஆமாம், மாவும் கரெக்டாக இருக்குது. நான் அரைச்சது தண்ணியே ஊற்றலை. அந்த உப்பு சோடா உப்புக்கு தான் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன்.
மாவு அரைக்கும் போது ஊற்றணும்ல.
அதுதான் தண்ணி அதுவே சரியாக போச்சுன்ற.
ம்.
கல் அதே மாதிரி தோசை வந்து நல்லா தோசை கல் சூடாக இருக்கும். நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
ஊற்றணும், சவுண்டு வரணும்.
ஆமாம், அப்போ இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது தானே. இப்படி ஒரே வாட்டி ஊற்றிட்டு அப்படியே நைஸாக அப்படியே தடவிட்டு வர வேண்டியது தான். உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு தடவிக்கும். ஓகேவா?
Okay, super.
இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் வந்து மேலே ஊற்றணும்.
ம்.
எண்ணெய் லேசாக ஊற்றிடலாம். மசாலா தோசைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து திருப்பி போடாமல் அப்படியே தான் செய்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு இப்படி வச்சுட்டு நம்ம மடித்து போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது masala dosa. ஹோட்டலுக்கு போகாமல் நம்ம வீட்லேயே இன்றைக்கி masala dosa முடிஞ்சாச்சு.
வீட்லேயே முடிஞ்சு போச்சு.
சூப்பராக. நம்ம வெறும் பச்சரிசி மட்டும் போடுறதுனால கொஞ்சம் வந்து கலர் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் செய்யலாம் தோசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், வெறும் தோசைக்கு வந்து உருளைக்கிழங்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்ண டக்குன்னு வீடியோலாம் வேணாம், டெய்லி வந்து வேர்க்கடலை சட்னி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரே அரைச்சிட்டா. டக்கு டக்கு டக்குன்னு ஒரே ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை இல்லையா?
அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக இருக்குது.
கூட அதோடு சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சட்னியும் உருளைக்கிழங்கு பல்லியாவும் செஞ்சாச்சு. ஒரு அருமையான சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக வந்து masala dosa வந்து சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசி வச்சு உளுந்து போட்டோம், ஊற வச்சோம், அரைச்ச தோசை செஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம அந்த உருளைக்கிழங்கோட சாப்பிடும் போது தான் தோசை பற்றியா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே புட்டா அப்படியே இது மாதிரி வருது.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு கதை பேசாத, சீக்கிரம் சாப்பிட்டு.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குதா?
ஆமாம், எல்லாம் ரெடியாக, உருளைக்கிழங்கெல்லாம் ரெடியாக செஞ்சு வச்சுட்டு
சரி, சூடாக இருக்குது, சாப்பிட்ணும்ல.
நான் சூடாக சாப்பிடுவேன். உப்புலாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
நான் தோசை ஊற்றாமல் சாப்பிடணும் போல இருக்குது எனக்கு.
சரிவா, நான் ஊற்றி தரேன், நீ சாப்பிடு.
வேணாம் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஊற்றுறேன். சூப்பராக இருக்குது.
உப்புலாம் சரியாக போச்சுல? ஓகே. ஏன்னா சட்னி நான் அரைச்சல, ஆனாலும் டவுட்டு, உப்பு பத்துமா வந்துருக்காங்க.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அருமையாக உருளைக்கிழங்கு மசால் தோசைக்கு இந்த சட்னியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரே முறை நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாவே இல்லைனா கூட நைட்டு ஊற வச்சோமா காலையில் செஞ்சுக்கலாம். இல்லை காலையில் ஊற வச்சுட்டா நைட்டுக்கு டிஃபன் ஆகிடும். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசி வச்சு தான் நான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. சூப்பராக நீங்களும் இதே மாதிரி தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.